எங்க தியானம் அதிகமா பண்ணி எனக்கு ஞானம் அதிகமாயிடுச்சுன்னா நான் குடும்பத்தை விட்டே ஓடி போயிட்டேன்னா என் குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம துறவரம் போயிடுவோமோ, ஞானம் அதிகமாயிடுச்சு, இப்படிலாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஞானம்னா என்னன்னு தெரியாம நீங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு விரக்தியில வேணா நீங்க அப்படி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ முதல்ல ஞானம்னா என்னன்ற ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வேணும். ஞானம்னா என்ன? வேதாத்ரி மகரிஷியா ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, பொருட்களை விட்டு விட வேண்டியதில்லை, அந்த பொருட்களில் தான் இன்பம் இருக்கிறது என்ற எண்ணத்தை மட்டும் விட்டு விட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிட்டா போதும். உதாரணத்துக்கு எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன், இப்ப அந்த சாப்பாட்டுல இருந்து எனக்கு ஆற்றல் கிடைக்குது, அது இன்பம். இதே எனக்கு பசிக்கல, இப்ப நான் சாப்பாடு சாப்பிட்றேன், ஆனா அந்த உணவுல இருந்து எனக்கு ஆற்றல் கிடைக்கிறதுக்கு பதிலா அந்த உணவை செரிமானம் பண்றதுக்காக என் உடல் ஆற்றலை செலவு பண்ணுது. சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பசிக்கலைனாலும் அது எனக்கு பிடிச்ச உணவுப் பொருள், ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம். அப்ப பசிக்காதப்ப சாப்பிட்றப்ப நமக்கு அதுல இருந்து இன்பம் கிடைக்கிறது இல்லை, பட் இருந்தாலும் ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லையா? அந்த சந்தோஷத்தோட பேர் என்ன அப்படின்னா மயக்கம். இந்த இன்பத்துக்கும் மயக்கத்துக்கும் தான் நமக்கு வித்தியாசம் தெரியல. உதாரணமா மொபைல்ல உங்களுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது, அப்பாடா வெளியே எங்கேயுமே அலையாம உக்காந்த இடத்துலயே எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுப்பா அப்படின்ற நாலேஜோட நீங்க நிப்பாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது இன்பம். இதை விட்டுட்டு மொபைல் எடுத்தா ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் பார்க்க வேண்டிய வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க மொபைலே கதின்னு இருந்தீங்க அப்படின்னா அதோட பேர் மயக்கம். ஸோ இன்பத்துக்கும் மயக்கத்துக்கும் நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சா போதும். அப்ப எந்த ஒரு பொருளை அனுபவிக்கிறப்பையும் அதை தேவைக்கு பயன்படுத்திட்டு தேவை இல்லாதப்ப அந்த பொருளை பயன்படுத்தாம இருக்கிற நிலைக்கு பேர் தான் ஞானம். ஞானம்னா என்ன அப்படின்னா பேசாம இருக்கிறது ஞானம் கிடையாது. எப்ப தேவையோ அதை மட்டும் பேசுறது, என்ன தேவையோ அதை மட்டும் பேசுறது தான் ஞானம். ஸோ ஞானம்னா என்னன்ற உண்மையான புரிதலோட நீங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க காட்டுக்கெல்லாம் ஓடி போக மாட்டீங்க. வீட்லயே உறவுகளை எப்படி கையாளணும், நம்ம கையில இருக்க பொருட்களை எப்படி கையாளணும்னு அறிவு வந்துடும். அந்த அறிவே உங்களுக்கு போதுமானது. இந்த வீடியோல இருக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.